Hello friends, welcome to Rathi P G T R B. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேக்ஸில் ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ், இம்பார்ட்டன்ட் சம் தான் இது. வந்து எல்லா குரூப் ஃபோரு, டெட்டு எல்லா எக்ஸாம்லேயும் அட்லீஸ்ட் ஒரு சம்மாவது இதுலேருந்து வராமல் இருக்காது. ரேஷியோ அண்ட் ப்ரொபோசிஷன்ஸ்லேருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, A is to B is equal to six is to nine, B is to C seven is to nine, A is to B is to C காண்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கான்செப்ட் நீங்கள் தெரியும் அப்படின்னா இதை வேணாம். என் நான் சொல்கிறேன் இது வேணாம். ஏன்னா இது நீங்கள் போட்டு பார்க்குறதுக்கே கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ரொம்ப நேரமாக இந்த ஃபார்முலா மாதிரி யூஸ் பண்ணி போடணும், அது கொஞ்சம் குழப்பம். இது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் நல்லாயிருக்கு. இந்த கான்செப்ட் நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? இது எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடுத்துருக்கறத அப்படியே வந்து நோட் பண்ணிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? ஏ பி சி மூணு எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதில் ஏபிக்கு வேல்யூனா ஏக்கு ஆறா, பிக்கு ஒம்பது, அதாவது அதுக்கு நேராக போடுங்க. ஓகேங்களா? அடுத்து பி ஈஸ்ட் சி கொடுத்துருக்காங்க. பிக்கு கீழே ஏழு, அந்த சி வந்து பத்துக்கு கீழே. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கேப் இருக்குது. இந்த கேப்பை வந்து நம்ம என்னன்னு ஃபில் பண்ணுறோம். இங்கே ஏழு இருக்குது, அது ஏழு. அதே மாதிரி இந்த இடத்துல என்ன ஃபில் பண்ணலாம்? இங்கே ஒம்பது இருக்குது, ஒம்பது. கேப்பை ஃபில் பண்ணிட்டோம். அப்படியா? ஒன் செகண்ட். ம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஏழு, இங்கே ஏழு போட்டோம். இங்கே கேப்பில் இந்த ஒம்போதை தூக்கி இந்த இடத்துல அப்படியே போடுறோம். ஓகேங்களா? இப்போ இதெல்லாமே விகிதமாக அப்படியே நினச்சிக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ணுவோம், ஒன்றுமே இல்லை, அப்படியே பேசிக்காக மல்டிப்ளை பண்ணுங்கள். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் ஏ ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு, ஒம்பது பத்தொம்போது தொண்ணூறு. நடுவில் எல்லாம் ஈஸ்ட்டு தானே கொடுத்துருந்தாங்க. ஆன்சர் என்ன கேட்டாங்க? ஏ ஈஸ்ட்டு பி ஈஸ்ட்டு காணுங்க அப்படிங்கிற இதை டிவைட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ இதை எதால் டிவைட் பண்ணலான்னா நாலால் டிவைட் பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம வந்து எந்த வாய்ப்பாடால் வேணால் நம்ம இஷ்டத்துக்கு டிவைட் பண்ணிக்கலாம். நம்ம பொதுவாக. ஓகேங்களா? இப்போ ரெண்டாலேருந்து கூட டிவைட் பண்ணிட்டு போகலாம், நாலால் டிவைட் பண்ணிட்டு போகலாம். இவங்க இப்போ வந்து இதில் வந்து மூணால் டிவைட் பண்ணோம்னா, இப்போ நாற்பத்தி ரெண்டை வந்து டிவைட் பண்ணால் ஒரு மூணு மூணு, மீதி ஒன்று, நா மூணு பன்னெண்டு, பதினாலு ஈஸ்ட். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மூவால் பண்ணோம்னா ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு, ஒரு மூணு மூணு இருபத்தி ஒன்று ஈஸ்ட், ஒரு மூணு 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 ஒம்பது முப்பது. ஓகேங்களா? அப்போ வந்து இப்படி பண்ண முடியும். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த ஆன்சர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? செகண்ட் கொஷின்ஸ் பார்க்கலாமா? ஒன்றும் இல்லை, பேசிக் என்னென்னா இருக்கிறத அப்படியே எழுதுறீங்க. மேலேயும் இங்கே எது இல்லையோ அதுக்கு வந்து பக்கத்தில் இதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பர் எடுத்து போடுறீங்க, அப்படியே மல்டிப்ளை பண்ணுறீங்க. அடுத்த சம் பார்த்தா உங்களுக்கு இது ஈஸியாக புரியும் பாருங்கள். இந்த சம் பாருங்கள், இந்த சம்மில் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஃபஸ்ட்டு இதில் என்ன கொடுத்துருக்காங்க, நம்ம என்ன கேட்கணும், ஏ பி சி காண்கன்னு கொடுத்துருக்காங்க. கே அதை கேட்குறாங்க. இப்போ ஏக்கும் பிக்கும் வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஏக்கு ரெண்டு, பிக்கு மூணு, சிக்கும் பிக்கும் சிக்கும் வேல்யூ கேட்குறாங்க. ஆறு பிக்கு, சிக்கு பதினொன்று. அப்போ இந்த இடத்துல கேப்பாக இருக்கிறதுக்கு இந்த மூணு தூக்கி அப்படியே இங்கே போடுவோமா? இந்த கேப்புக்கு இந்த ஆறை தூக்கி அப்படியே போடுவோமா? அப்படியே பெருக்குங்க, மல்டிப்ளிகேஷன். ஓகேங்களா?
ஆறு ரெண்டு பன்னெண்டு ஈஸ்ட் ஆறு மூணு பதினெட்டு ஈஸ்ட் பதினொன்று மூணு முப்பத்தி மூணு. ஓகேவா? இப்போ இதை வந்து டிவைட் பண்ணுவோம். நம்ம வந்து எதால் பொதுவாக மூணுமே ஒரே நம்பரால் டிவைட் பண்ணுதோ அதுதான். ஓகே, மூணாவது வாய்ப்பாட்டில் டிவைட் பண்ணால் ஓர் மூணு மூணு நா மூணு பன்னெண்டு, ஓர் மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு, ஓர் மூணு மூணு பதினோரு மூணு முப்பத்தி மூணு. அப்போ ஆன்சர் இதுதான். ஈஸியாக புரிஞ்சிச்சா? அடுத்த சம் இதே மாதிரி மாடலில் பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்திங்கன்னா நாலு கேட்குறாங்க. நாலு கேட்கும்போது ஏ என்ன கேட்குறாங்க? ஏ பி சி டி நாலு கேட்குறாங்க. ஏவோட வேல்யூ ஒன்று, பிக்கு ரெண்டு ஃபஸ்ட் இது. அடுத்ததுக்கு வந்து பிசி, பிக்கு வந்து ரெண்டு, சிக்கு மூணு. அடுத்தது சிடி, சிக்கு ஒன்று, டிக்கு அஞ்சு. இப்போ என்ன பண்ணுவோம்னா முன்ன மாதிரியே தான் கடைசி இருக்க ஏ இந்த லைனில் வந்து ரெண்டு கடைசியாக இருக்குது. அப்போ அதே ரெண்டை தூக்கி இங்கே போடுவோம். இந்த லைனில் இதுக்கு முன்னாடி இருக்க இந்த ரெண்டை போடுவோம். இந்த இதுக்கு இந்த பின்னாடி இருக்க ரெண்டை போடுவோம். இப்போ இந்த இடத்துல என்ன போடுவோம்? இந்த ஒன்று தான் இந்த முன்னாடி இருக்குது, அப்போ அதையே தான் போடுவோம். ஓகேங்களா? ஒன்று போட்டு இந்த எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம்னா அதே மாதிரியே மல்டிப்ளை பண்ணணும். ஓகே, இது எல்லாத்தையும் பெருக்கணும்னா ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே வந்து இடம் பத்தல நான் இங்கே இது எல்லாத்தையும் பெருக்கணும்னா ஓ ரெண்டு ரெண்டு, இது எல்லாத்தையும் பெருக்கணும் ரெண்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு ஒன்று நாலு தான். அப்போ நாலு. அடுத்து இது எல்லாத்தையும் பெருக்கணும்னா மூணு ரெண்டு ஆறு. இப்போ இது எல்லாத்தையும் பெருக்கணும்னா ஐ ரெண்டு பத்து, பத்து ரெண்டு இருபது. சாரி, இந்த இடத்துல வந்து மூணு தான் வரும், நான் மாற்றி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இந்த இடத்துல மூணு வரும். ஓகே, அப்போ ஐ மூணு பதினஞ்சு, பதினஞ்சு ரெண்டு முப்பது, ம் முப்பது இப்படி வருது. இப்போ இதை நம்ம டிவைட் பண்ணுவோம் இல்லையா? இதனால் ஒரு ரெண்டால் பாட்டில் டிவைட் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, பதினஞ்சு ரெண்டு முப்பது. இப்போ இதுதான் ஆன்சர். இவ்வளோதான் வேலை முடிஞ்சது. ரொம்ப ஈஸியாக இந்த கான்செப்ட் இருக்கும். இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர்த்து சம் பார்த்தீங்க அப்படின்னா ஏடி காணுங்க. அப்போ என்னென்னு கேட்டிருக்காங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஏ பி சி டி, ஏக்கு ரெண்டு மூணு, பிக்கு வந்து ரெண்டு நாலு, சிக்கு வந்து ரெண்டு அஞ்சு. இப்போ ஆன்சர் வந்து ஏக்கும் டிக்கும் உள்ள வேல்யூ என்னன்னு கேட்குறாங்களா பார்ப்போம். இப்போ இதே அதே மாதிரியே போட்டு பார்த்தோம்னா இந்த இடத்துல அதே ரெண்டை போடுறோம். இந்த இடத்துல என்ன பண்ணுறோம், இந்த நாலை தூக்கி அதே மாதிரி போடுறோம். இந்த இடத்துல இந்த ரெண்டை அப்படியே போடுறோம். போட்டோம் அப்படின்னா மல்டிப்ளை பண்ணுறோம். ஒரு ரெண்டு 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 நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. இப்போ இந்த இடத்துல எட்டு சும்மா போடுறேன், எட்டு ஈஸ்ட் மூணு ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு ஈஸ்ட் ஒன்றாங்க பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு ஈஸ்ட் ஒன்றாங்க பன்னெண்டு, பன்னெண்டு அஞ்சு அறுபது, அறுபது. ஓகேங்களா?
இப்போ அந்த அறுபதை இங்கே போட்டுரும். இப்போ இதெல்லாம் டிவைட் பண்ணணும். சேம் நம்பரால் டிவைட் பண்ணோம்னா என்ன நம்பரால் டிவைட் பண்ண முடியும்? செகண்ட் டேபிளில் டிவைட் பண்ணலாமா? அப்போ நாலு ரெண்டு எட்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, ரெண்டாவது பாட்டில் ரெண்டு முப்பது. நீங்கள் என்ன எழுதணும்? இப்போ நாலு ஈஸ்ட் ஆறு ஈஸ்ட் பன்னெண்டு ஈஸ்ட் முப்பது. இது ஏதாவது மறுபடியும் டிவைட் பண்ண முடியுமா? பண்ணலாம். ரெண்டாவது பாட்டிலே பண்ணலாமா? ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒன்று மூணு, ஐ ரெண்டும் பத்து, இப்படி வருது. இப்போ ஏக்கு ஏ என்ன? இது ஏ, இது பி, இது சி, இது டிஆ. நம்மளுக்கு கேட்டிருக்கிறது ஏவும் டியும். அப்போ ஆன்சர் ரெண்டு ஈஸ்ட் பதினஞ்சு. இது நம்ம கரெக்டாக போட்டோம். ஓகேங்களா? புரிஞ்சுதா? நம்ம எது வந்து கடைசி வரைக்கும் டிவைட் ஆகுதோ அந்த மாதிரி டிவைட் பண்ணி போட்டுக்கணும். இதுதான் ஆன்சர். எது கேட்டாலும் இதே மாதிரி ஃபார்மேட் தான். அடுத்த சம் வேணால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது வேணால் போட்டு பார்க்கலாம். ஓகே, இந்த சம் பார்த்திங்கன்னா A is to B is to C என்ன கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டிவைடில் வந்திருக்கு. ஒன்றும் இல்லை, என்ன கொடுத்துருக்காங்களோ அதை இங்கே எழுதிட்டாங்க. ஏக்கு வேல்யூ, பிக்கு வேல்யூ, சிக்கு வேல்யூ தனித்தனியாக. அவங்க இங்கே கொடுத்த கொஷினில் கொடுத்த மாதிரியே இந்த இடத்துல எழுதிட்டாங்க. ஓகேவா? ஏக்கு என்ன வேல்யூ, பிக்கு என்ன வேல்யூ, சிக்கு என்ன வேல்யூ. கீழே இருக்கிறதெல்லாம் அப்படியே எல்சிஎம் பண்ணுறோம். எல்சிஎம் பண்ணப்போ நம்மளுக்கு சிக்ஸ்டி கிடைக்கிது. ஓகேங்களா? எல்சிஎம்னா எல்லாருக்கும் தெரியும் இல்லை? டாட் அது சாரி ம் பாருங்கள், அஞ்சு ஆறு நாலு அதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணோம் அப்படின்னா வந்து நான் ரெண்டாவது வாய்ப்பாடில் பண்ணோம்னா ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு அஞ்சு அஞ்சு, மூணு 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 ரெண்டு, இப்போ இரண்டு பத்து, மூணு ரெண்டு ஆறு, ஆறு பத்து அறுபது. ஓகேவா? இப்போ எல்சிஎம் அறுபது, அறுபது எடுத்துக்கிறோமா? அறுபது எடுத்தோன்னே இந்த பாருங்கள், சிலர் நம்ம என்ன பண்ணுவோம்னா கீழேயும் கீழே வந்து அறுபதா இங்கே அறுபது பண்ணிக்குவோம். இந்த இடத்துல என்ன பண்ணுவோம், ஐயை வந்து அஞ்சை வந்து பன்னெண்டு தாட்டி பண்ணால் அறுபது, அப்போ மேலேயே பன்னெண்டால் மல்டிப்ளை பண்ணுவோம். கீழே வந்து ஆறு பத்தை தாட்டி பண்ணோம்னா அறுபது, அதனால் மேலேயே பத்தால் மல்டிப்ளை பண்ணுவோம். இப்படியும் பண்ணலாம். இவங்க என்ன கான்செப்ட் கொடுத்துருக்காங்கன்னா சும்மா நார்மலாக சிம்பிளாகவே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாலு பை அஞ்சோட அறுபதை மட்டும் எந்த எல்சிஎம் அறுபதை மட்டும் பெருக்கிட்டாங்க. அதே மாதிரியே எல்லாத்துக்கும் பெருக்கினோடனே பெருக்கும்போது என்ன வந்துருச்சு பார்த்தீங்க அப்படின்னா சும்மா இதை கேன்சல் பண்ணால் போதும். ஓர் அஞ்சு அஞ்சு பன்னெண்டு அதே வந்துடும். மல்டிப்ளை பண்ணால் நாற்பத்தெட்டு, இதையும் வந்து பத்து ஐம்பது, இதையும் அடித்தோம்னா ஒரு ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு அறுபது, ஃபோர் ரெண்டு ரெண்டு, பாஞ்சு ரெண்டு முப்பது, ஆறு அஞ்சு முப்பது, தொண்ணூறு. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி வந்துடுது. அப்போ இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணால் இந்த வேல்யூ கிடச்சது, முடிஞ்சது, அவ்வளோதான் சம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் A is to B is to C is to D என்னன்னு காண்க அப்படி கேட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து இந்த கொஷினில் வந்து இந்த மாதிரி ஏபிசிடி இதெல்லாம் டிவைடில் கொடுத்துருக்காங்க. அப்போ இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா நார்மலாக வந்து இது ரெண்டுக்குமே எப்பயும் போல் டிவைட் தனித்தனியாக எல்சிஎம் எடுத்துக்கணும். இது ரெண்டுக்குமே ரெண்டு எந்த ரெண்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கிறது எங்கள் கொஷினில் எடுத்துக்கிறோம். இது ரெண்டையும் பார்த்திங்கன்னா எல்சிஎம் எடுக்கணும். எட்டுக்கும் ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு, அப்போ எட்டு தான் எல்சிஎம். அப்போ இதனால் எட் இங்கே வந்து எட்டால் மல்டிப்ளை பண்ணிக்குவோம் போன தாட்டி பண்ண மாதிரி. அதே மாதிரி ஈஸ்ட் ஒன் பை ரெண்டு, அதுக்கும் எட்டால், இந்த இதை வந்து இதுக்கு எட்டால், அப்போ இதோட ரேஷியோ மூணு இஸ்ட் நாலு கிடச்சிச்சு. இதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் எல்சிஎம் எடுத்து இந்த மாதிரி ஈஸ்ட் கொண்டு வரோம். அப்படின்னும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆன்சர் கிடைக்கிது. இதுக்கப்புறமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இதை தான் வந்து இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், அதை தான் அப்படியே ஏபிசிடியாக நம்ம எழுதுகிறோம். ஓகேங்களா? இங்கே நம்மளுக்கு வந்து என்னன்னு கிடச்சிச்சு ஆப்ஷன்ஸ். ஏபிக்கு என்ன அப்படி, ஏக்கு இது, பிக்கு இது, அப்போ மூணு இஸ்ட் நாலு, பிக்கு இது, சிக்கு இது, அதுக்கு தகுந்தாப்புல எழுதிடுறோம். அந்த அதுக்கு கீழே அப்படியே எழுதி இதுக்கு முன்னாடி பண்ண ஃபார்மெட் அதே ஃபார்மெட்டு தான் பண்ண போகிறோம். ஓகேங்களா? பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி முடிஞ்சிடும். இந்த பக்கம் ஒன்று காமிக்கிறாங்க பாருங்கள், அதே மாதிரியே நான் அது கூட பார்க்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி போன தாட்டி பார்த்த கான்செப்ட் அதே தான். ஜஸ்ட் உங்களுக்கு இந்த சம் இப்படி ஒன்று இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சம் பாருங்கள், A is to B C is to D அதே மாதிரி தான் ஒவ்வொன்றுக்கும். இது ரெண்டுக்கும் ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிறதுக்கெலாம் எல்சிஎம் எடுத்து அதை ரெண்டையும் தனித்தனியாக மல்டிப்ளை பண்ணி எழுதணும். அதை தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சம் வேணால் உங்களுக்கு பார்க்கட்டாங்க, போட்டு காமிக்கிட்டா. இங்கே பாருங்கள், அஞ்சு ஏ is equal to ஏழு பின்னு இருக்கா. ஏவை இங்கேயே வச்சுக்கிறாங்க, இந்த பியை ஆப்போசிட் சைடில் கொண்டு வந்துடுறாங்க. இப்போ ஏ பை பி மல்டிப்ளிகேஷன் அங்கே பி கீழே வந்துடும். அதே மாதிரி இந்த ஏழு அப்படியே இருக்கும், இந்த அஞ்சை கீழே கொண்டு வந்துடுறாங்க. அதாவது இந்த இடத்துல கான்செப்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஏ is to Bina ஏவோட வேல்யூ ஏழு, பியோட வேல்யூ அஞ்சுன்னு எடுத்துக்கிட்டாங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏழு பி இஸ்கல் ஏழு பி சிக்கல் டு நாலு சியில் பியை மட்டும் அப்படியே வச்சு இந்த சி பழுக்கலாக இருக்கிறது இந்த பக்கம் வந்து வகுத்தல் ஆயிரும். மேலே இந்த நாலு மட்டும் இருக்கிறது அப்படியே போட்டு இந்த ஏழு ஆப்போசிட்லேருந்து டிவைட் ஆயிரும். இப்போ பிக்கு வந்து நாலு, சிக்கு வந்து ஏழுன்னு போட்டு நம்ம எப்பயும் போல் ஏபிசி எழுதுவோம்ல, ஏபிக்கு இந்த வேல்யூ, பிசிக்கு இந்த வேல்யூ, மிச்சம் இருக்க கடத்தில் இங்கே இருக்கிறது இதுக்கு, இங்கே இருக்கிறதுக்கு இதுக்குன்னு போட்டு பெருக்கி இதை வேண்டி மூணையும் வகுக்க முடியுமான்னு பார்க்கணும். காமனாக வகுக்க முடியல அப்படின்னா டேரெக்டாக அப்படியே போட்டு போயிடணும். சரிங்களா? அதான் ஆன்சர். இந்த முறை பாருங்கள், த்ரீ எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சு ஒய், இதுவும் அதே மாதிரியே தான். எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், வேரியண்ட்லாம் ஒரு பக்கம், கான்சோனன்ட்லாம் ஒரு பக்கம், கான்ஸ்டன்ட்லாம் ஒரு பக்கம், அது மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அப்புறம் நார்மலாக எப்பயும் போல் ஸ்டெப்பு தான். இதில் வந்து எந்த ஒரு யோசிக்க வேண்டியது இல்லை. இதுவும் அப்படி தான், அவங்களே டேரெக்டாக கொடுத்துட்டாங்க. ஏக்கு வேல்யூ ரெண்டு, இந்த மாதிரி டிவைடில் இருந்தால் இப்படி எடுத்துக்கணும். பிக்கு வேல்யூ மூணு, சிக்கு வேல்யூ நாலு அப்படின்னு கொடுத்துட்டு இப்போ ஏபிசியோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. இப்போ ஏக்கு வேல்யூ ரெண்டு, பிக்கு வேல்யூ மூணு, சிக்கு வேல்யூ நாலு. இது டேரெக்டாகவே வந்துருச்சு. அதனால் அப்படியே ஆன்சர் போட்டு போக வேண்டியதான். இல்லை நம்ம நார்மலாக போகிற ஸ்டெப்பும் கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த சம் பாருங்கள், இதே மாதிரியே தான். இந்த பியை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துடணும். ஏ பை பி இந்த மாதிரி இருக்குல்ல, இதுக்கு வந்து பி கீழே வந்துடுது. அப்போ A divide by B is equal to ஒன்று பை அஞ்சு. இப்போ ஏக்கு வேல்யூ ஒன்று, பிக்கு வேல்யூ அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கணும். இதே மாதிரியே இந்த இதுக்கும் போட்டோம்னா இதுக்கு வேல்யூ கிடச்சிரும். இப்போ எப்பயும் போல் நம்ம பழைய கான்செப்ட் படி கொண்டு வந்துடணும். இந்த சம் பார்த்தோம் அப்படின்னு நீங்கள் எல்லாம் சின்ன போட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ வந்து A அதே மாதிரியே பி எந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா இந்த ஒன் பை ஃபைவ் இங்கே இருக்கும். இந்த இது வந்து மேலே போயிருமா? அப்போ ஒன் பை ஃபோர் மேலே போச்சுன்னா ஃபோர் பை ஒன்று, அப்போ நாலு டிவைடட் பை அஞ்சுன்னு வரும். அப்போ ஏவோட வேல்யூ வந்து நாலு, பியோட வேல்யூ அஞ்சு அப்படின்னு இங்கே எடுத்திருக்காங்க. ஓகே, இந்த சம் பார்த்திங்க அப்படின்னா விகிதம் பேசிக்காக காமிக்கிறாங்க, கொடுத்துருக்கதை அப்படியே எழுதிக்கிறோம். இந்த பதினாறை வந்து நாலு பவர் ரெண்டு ஹோல் பவர் மூணு புள்ளி அஞ்சுன்னு எழுதி ஈஸ்ட்டு நாலு பவர் அஞ்சு அப்படியே எழுதுகிறோம். ஓகேவா? அடுத்த டைம் எழுதும்போது இது ரெண்டையும் மல்டிப்ளை ஆகுது. இந்த ரெண்டும் மூணு புள்ளி அஞ்சு அடுக்குள்ளே இருக்கிறதும் மல்டிப்ளை ஆச்சு அப்படின்னா நாலின் அடுக்கு ஏழு ஈஸ்ட்டு நாலின் அடுக்கு அஞ்சுன்னு வந்துடுது. இந்த மாதிரி பார்க்கும்போது ஈஸ்ட்டுனாவே நம்ம டிவைடில் தான் எழுதணும். ஓகேங்களா? இந்த ஈஸ்ட்டுன்னு இருக்கும்போது இதை டிவைடில் எழுதணும்னா நாலு பவர் ஏழு டிவைட் பை நாலு பவர் அஞ்சு நாலு பவர் அஞ்சு is equal டுன்னு போட்டு இது நாலு ஏழு தாட்டி போடணும். அதுதான் இங்கே போட்டிருக்காங்க. ஓகேவா? போட்டு கேன்சல் பண்ணேன். நான் அஞ்சு தாட்டி நாலு வந்துருக்கு, அதே அஞ்சு தாட்டி அடிச்சுட்டு மீதி அது இருக்குது பதினாறு டிவைட் பை ஒன்று, ஆன்சர் பதினாறு ஈஸ்ட் ஒன்று, அவ்வளோதான். ஸ்ட்ரைட்டாக அப்படியே போட்டு போகலாம். இதுவும் அதே மாதிரியே பேசிக் மாடல் தான். எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஹோல் பவர் ஒன்று ஈஸ்ட் அஞ்சு is equal to ரெண்டு பவர் ஜீரோ புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதுக்கு ஆன்சர் என்னென்னு எல்லோரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா ரெண்டு இதை வந்து பத்தால் இந்த பக்கம் மல்டிப்ளை பண்ணோம்னா பதினஞ்சு வந்துடும். இதையும் வந்து பத்தால் மல்டிப்ளை பண்ணோம்னா வெறும் அஞ்சு வந்துடும். ஓரஞ்சு அஞ்சு மூவஞ்சு பாஞ்சு. இந்த பேசிக் கீழே கீழே கேன்சல் ஆகுதுன்னா மூணு ஈஸ்ட்டு ஒன்று. ஆன்சர் வந்து மூணு ஈஸ்ட்டு ஒன்றா இருக்குமா? B option. நீங்கள் பார்த்துட்டு என்ன ஆன்சர்னு கரெக்டாக சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? மீன் ப்ரொபோசிஷன் ப்ரொபோர்ஷன் கேட்டிருக்காங்க சார். அதாவது சராசரி விகிதம் என்னன்னு இருக்காங்க. கொஷின் பேசிக் கொஷின் இது இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. மீன் ப்ரொபோர்ஷன் அப்படின்னாவே C is equal to square root of A B. இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு கொடுத்துருக்கறத மல்டிப்ளை பண்ணணும் ஸ்கொயரில். ஸ்கொயர் ரூட்டில் போட்டு ரெண்டே எழுதும்போது என்ன வருதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கா? இதை வந்து நம்ம போனதாட்டி பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி நூறால் டிவைட் பண்ணிக்கோங்க. டிவைடட் பை நூறு, டிவைடட் பை நூறு. ஏன்னா அப்படி பண்ணும்போது தான் நமக்கு பேசிக்காக எட்டு முப்பத்தி ரெண்டு வரும். கீழே இருக்கிற ரெண்டையும் அப்படியே வச்சு மல்டிப்ளை பண்ணி மேலே இருக்கிறத வச்சு கேன்சல் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? மேலே இருக்கிறதுல அடித்து போட்டோம்னா பதினாறு வருது, இங்கே ஒரு நூறு வருது. இந்த ரெண்டு ஜீரோ முன்ன பண்ண வச்சோம்னா ஜீரோ புள்ளி பதினாறு. ஓகேவா? இந்த ஆன்சர். அடுத்த சம் பார்த்தோம் அப்படின்னா மூன்றாவது விகித சமம் காண்க. மூணாவது விகித சமம் தேர்டு ப்ரொபோர்ஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்களே வந்து நாலு மற்றும் எட்டுன்னு ஏழு ஏவோட வேல்யூ பியோட வேல்யூன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா A is to B is equal to B is to C. A value B value கிடச்சிது, மூணாவது வேல்யூ சி வேல்யூ. அப்போ அதான் நமக்கு கேட்கணும். இப்போ இந்த மாதிரி இருந்தாவே இந்த மாதிரி ஃபார்ம்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து square C is equal to square root of A B அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சும்மா ஈஸியாக போட்டுடலாம். இப்போ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா A is to B is to சி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ A is to B is equal to B is to C, இதான் ஃபார்முலா. ஏ வேல்யூ நாலு is to பிக்கு எட்டுன்னு வச்சுக்கலாம். இங்கேயும் பிக்கு எட்டு வச்சுட்டு சி வச்சுக்கலாம். இப்போ
இந்த சம் போட்டுட்டு அதுக்கான ஆன்சர் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.